Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா, ஐபிஎல் பேசலாமா? எஸ், ஐபிஎல் ஃபீவர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உங்களுக்கு தெரியும், ஆக்ஷன்லாம் முடிஞ்சு போச்சு. மார்ச் 22 ஸ்டார்ட் ஆக போகிறாங்க. ஸோ கடகடன்னு நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுறதுக்கு. எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். ரைட், இப்போ ஒரு அஞ்சு பிளேயர் சொல்கிறேன் might retire after this IPL. ஆமாம், இந்த ஐபிஎலுக்கு அப்புறம் இந்த அஞ்சு பிளேயர் ரிட்டையர் ஆகிறதுக்கு chances are very very high. இல்லை சார், இவங்க இன்னும் கண்டினியூ விளையாடுவாங்க இன்னொரு அஞ்சு சீசன்னா சொல்லுங்கள். காரணத்தோட நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். ரீசனிங்கோட சொல்கிறேன். First and foremost Amit Mishra. S, Lucknow super ஜெயண்ட்டுக்கு விளையாடுறாரு. 41 வயசு ஆயிடுச்சு. அவர் வந்து ஃபீல்டிங்லாம் கொஞ்சம் கஷ்டம் தான். 40 வயசு ஆனாலே பொதுவாகவே ஃபீல்டிங் அவர் கொஞ்சம் week. And Lucknow super giant பார்த்தீங்கன்னா போன சீசனில் நிறைய மேட்சஸ் ஒரு விளையாட வைக்கவே இல்லை. ஏழு மேட்ச் விளையாண்டாரு, ஏழு விக்கெட் எடுத்தார். Economy rate of 7.84. அது மட்டும் இல்லை, அதுக்கு பின்னாடி சீசன் நீங்கள் போனாலே 2021இல் ஆறு விக்கெட்டு, 2020இல் மூணு விக்கெட்டு, கடைசி அவர் நிறைய விக்கெட் எடுத்தது வந்து 2019இல் 11 விக்கெட்டு. அதனால அமித் மிஸ்ரா அவர் டெஃபினெட்லி அவர் ரிட்டையர் ஆகிடுவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா பியூஷ் சாவ்லா. எஸ், அவர் தான் leading spinner for Mumbai Indians. S, அவருக்கு 35 வயசு தானே ஆகுது, அவர் யார் ரிட்டையர் ஆகணும்னு நீங்கள் கேட்பீங்க. இவ்வளோ 22 விக்கெட் எடுத்தார் போன சீசன், அப்புறம் எதுக்கு அவர் ரிட்டையர் ஆகணும் விளையாடலாம்னு நினைப்பீங்க. பட் என்னோட அசம்ஷன் என்னன்னா, ரிட்டையர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. Because leg ஸ்பின்னருக்கு எப்போதுமே லைஃப் ஸ்பேன் கொஞ்சம் கம்மி தான். ஆஸ் அ போலராக சொல்கிறேன், நிறைய எக்ஸாம்பிள் சொல்ல முடியும். நீங்கள் சிவராமகிருஷ்ணன், நரேந்திர ஹிர்வானி ஆகட்டும், இன்னும் ஆஃப் ஸ்பின்னர் ரொம்ப நாள் விளையாடலாம். ஹர்பஜன் சிங்ல ரொம்ப நாள் விளையாண்டாரு, அஸ்வின்லாம் விளையாடுவார். பட் லெக் ஸ்பின்னர் கொஞ்சம் ரொம்ப கஷ்டம் தான். அண்ட் பியூஷ் சாவ்லா இப்போ தேர்ட் லீடிங் விக்கெட் டேக்கர் வேறு ஐபிஎல். அவர் போலிங் ஸ்கில்லை பற்றி பிரச்சனை இல்லை. 179 விக்கெட் எடுத்திருக்காரு அது வரைக்கும், தேர்ட் லீடிங்கு. போன சீசன் 22 விக்கெட் எடுத்தார். பட் இப்போ எதுக்காக இதை சொல்கிறேன்னா, காமெண்ட்ரி பாக்ஸில் வர ஆரம்பிச்சிட்டார். ஒன்ஸ் காமெண்ட்ரி பாக்ஸில் வந்துட்டாலே ரெடின்னு அர்த்தம் அடுத்த ஸ்டின்ட்டுக்கு. ஸோ அது ஒரு முக்கியமான விஷயம். நீங்கள் பார்த்துட்டு இப்போ நடந்த இந்தியா சவுத் ஆஃப்ரிக்கா சீரீஸில் காமெண்ட்ரி பாக்ஸில் இருந்தார், ஸ்டூடியோலாம் வந்து பேசிகிட்டு இருந்தார். ஸோ அவர் ஒன்லி ஐபிஎல் மட்டும் தான் வேறு விளையாடுறாரு. அவர் வேறு எந்த டொமஸ்டிக் மேட்ச் கூட விளையாடுறதில்ல. அதனால அவர் கண்டிப்பாக ரிட்டையர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரைட், மூணாவது யாருப்பா? நம்ம ஆள் தான் தினேஷ் கார்த்திக். ஏன் செகண்ட் இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எம்எஸ் தோனிக்கு அப்புறம் ஜாஸ்தி டிஸ்மிசல் பிஹைண்ட் விக்கெட்னா தினேஷ் கார்த்திக். Hats off to him, fantastic team man. But எல்லாத்துக்குமே ஒரு இன்னும் இது இருக்குல்ல, அவரு காமெண்ட்ரி பாக்ஸில் வந்துட்டார். அண்ட் ஃபிட்னஸ் இஷ்யூ பற்றி இல்லை, பட் ஃபினிஷர் ரோல் போன சீசன் அவர் நல்லா பண்ண முடியல. ரெண்டு எப்போ ருபியில் பங்களாதேஷ் பிளேயர் ருபியில் அடிச்சாரோ அதுக்கப்புறம் ரெண்டு மூணு சீசன் ரொம்ப நல்லா விளையாண்டாரு. But again and age is catching up. அதனால் அவரும் ரிட்டையர் ஆகிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. லாஸ்ட் சீசன் ஆர்சிபி விளையாண்டாரு, இந்த சீசன் ஆர்சிபி தான் விளையாட போறாரு. காமெண்ட்ரி ஸ்டென்ட் 2 வருஷமாக பண்ணிட்டு இருக்காரு. அதனால அவருக்கு பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக காமெண்ட்ரி நடுவில் ரஞ்சி டிராஃபி தமிழ்நாடுக்கு வர லீட் பண்ணார்னு நினைக்கிறேன் விஜய் ஹசாரே and all. So chances are very high our retire ஆகிறதுக்கு. அண்ட் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேப் டு பிளஸி, ஒரு ஓவர்சீஸ் பிளேயரானு சொன்னோம் இல்லையா, ஃபேப் டு பிளஸி. அவர் வந்து ரொம்ப வருஷமாச்சு இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் விளையாடி. ஆமாம், லாங் டைம். அவருக்கு 40 வயசாக போகுது. வர ஜூலை வந்துன்னா 40 வயசு ஆகிடும் அவருக்கு. அவர் ஒரு லீக் தான் விளையாடுறாரு, all over the world league விளையாடுறாரு. ஸோ அதிலே வர உங்களுக்கு ஃபிட்னஸ் பிரச்சனை வரும் ட்ராவலிங்லாம். ஆனால் போன சீசன் ரொம்ப நல்லா தான் விளையாண்டார். ஆர்சிபிக்கு 14 மேட்ச் 730 ரன் அடிச்சார்.
60 4 36 six. Good player, but again as I said 40 வயசு வேறு ஆக போது எல்லா லீக் ஒரு எல்லாரும். இப்போ ஜோஹன்னஸ்பர்க் சூப்பர் கிங்ஸ்க்கு இவர் தான் கேப்டன் சவுத் ஆப்பிரிக்காவில். அங்கே வர ட்ராவலிங்லாம் இருக்குது, கேப் டவுன் போகணும், இன்னும் மற்ற கிரவுண்டுக்குலாம் வர போகணும், நிறைய ட்ராவலிங் அலைச்சல்லாம் இருக்கும். அதனால he might retire also after this season. Plus அப்புறம் ஃபிஃப்த் யார்ப்பா? லாஸ்ட் பட் not least நம்மால் தான் தலை தோனி, MS Dhoni, CSK most probably final season. Injury படுத்தது அவர் கொஞ்சம் 2 வருஷமாகவே உங்களுக்கு தெரியும். ரீசெண்டாக சர்ஜரி வேறு நடந்தது. போன சீசனே அவர் ரிட்டையர் ஆக வேண்டியது, பட் ஃபைனல் கப்பு ஜெயிச்சதுக்கப்புறம் சொன்னார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இவ்வளோ அன்பு காட்டுறாங்க fans all over India, all over the world also. என்னோட சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்காக நான் அவங்க ஹோம் கிரவுண்ட் முன்னாடி ரிட்டையர் ஆக ஆசைப்பட்றேன். So I try and play, body cooperate பண்ணால் கண்டிப்பாக ஒரு சீசன் விளையாடுவேன்னு போன சீசனை இன்ட்டு கொடுத்தாரு. அதனால் கண்டிப்பாக இந்த சீசன் விளையாடுவார். அண்ட் விளையாடினாலும் அதான் மோஸ்ட் ப்ராப்ளி இதுதான் லாஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா again age catching up, second thing வந்து விக்கெட் கீப்பிங், ஏன்னா விக்கெட் கீப்பிங் ஸ்கில் வேறு வேறு ஃபீல்டரான எங்கே நின்று இருக்கலாம். Wicket keeping, captaining, press conference, net practice is huge toll. 5 title வரை ஜெயிச்சு கொடுத்துருக்காரு சிஎஸ்கேக்கு. சாம்பியன்ஸ் லீக் வரை சிஎஸ்கேக்கு ஜெயிச்சாரு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். மோர் தென் 250 மேட்சஸ்ங்க, 5000 runs, expectation on his shoulder. CSK ஆகட்டும், இந்தியாவுக்கு விளையாடும் போது ஆகட்டும், it is not easy to carry. First 2008லேருந்து இருக்கார் அவர். ஆமாம், இன்னும் அத்தனை சீசனும் கண்டினியூஸாக ஃபிட்னஸோட விளையாடணும்னா it's not. எவ்வளோ ட்ராவலிங்கு, எவ்வளோ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். அது 2014லேருந்து டெஸ்ட் மேட்சை ரிட்டையர் ஆனார். அது வரைக்கும் டெஸ்ட் மேட்ச் விளையாண்டதாகட்டும், அப்புறம் ஒன் டே விளையாண்டதாகட்டும், T20 for India விளையாண்டார். T20க்கு இந்தியாவுக்கு வேர்ல்டு கப் ஜெயிச்சதே இவர் தான். அது மட்டும் ஏன், ஒன் டே இன்டர்நேஷனல் கடைசியாக வேர்ல்டு கப் ஜெயிச்சது இவர் தான். Champions Trophy for India World Cup ஜெயிச்சது இவர் தான். ஸோ எல்லாமே இவர் தான். அதனால you know that fantastic leader, player, team man, no haters at all, everybody loves him. But எல்லாத்துக்குமே ஒரு முடிவு இருக்கு இல்லையா? So MS Dhoni probably this will be his last season. அதுக்கப்புறம் பிஹைண்ட் இன்னும் as a coaching ஸ்டாஃபோ மேனேஜ்மெண்ட்டோ அதெல்லாம் போக போக பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. பட் இப்போதைக்கு இந்த 5 பேர் என் கண்ணு முன்னாடி இருக்காங்க. Amit Mishra, Piyush Chawla, Dinesh Karthik, Faf du Plessis, MS Dhoni. இன்னும் இருக்காங்க நிறைய பேர், தவன் அதெல்லாம். பட் இன்னொரு 5 பேர் லிஸ்ட் எடுத்துகிட்டு வரேன் நான். நாலு இன்னும் 2-3 பெரிய பிளேயர்லாம் சொல்கிறேன். டேவிட் வார்னர் இவரெல்லாம் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரைட், அப்டேட் பண்ணிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி உங்கள் கருத்து சொல்லுங்கள். All the comments are welcome. எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும் அப்படின்னா எல்லா கமெண்ட்டும் படிக்கிறோம்னு அர்த்தம். இந்தியா சவுத் ஆஃப்ரிக்கா மோசமான பிக்சர் விளையாண்டாங்க. நேற்று ஒரு ரிவ்யூ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க டக்குன்னு அதை போய் பார்த்துருங்க. என்ன கமெண்ட் இருந்தாலும் சொல்லுங்கள். நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.